இங்கே படைப்பற்று என்று சொல்லக்கூடிய வீரர்கள் வாழ்ந்த இடமாகவும் இந்த ஊர் இருக்குது. கல்வெட்டுகளில் சொல்லும்போது காரணவர் என்று சொல்லக்கூடிய படை வீரர்கள் வாழ்ந்த ஊர் இது படைப்பற்று என்பது. போர்க்காலங்களிலே அரசன் அழைத்தவுடன் அவர்கள் போருக்கு செல்வார்கள். மற்ற நேரங்களிலே இயல்பான தங்கள் வாழ்க்கையை விவசாயம் செய்து கொண்டு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் இருந்த ஊராகவும் இது நம்ம சொல்லப்படுது. ஒரு கலுங்கு புதிதாக உருவாக்கப்பட்டு ஒரு பாடல் கல்வெட்டாக வேந்தன் பாஞ்சாலன் என்பவன் அதை உருவாக்கி தன்னுடைய பெயர் குறித்து பாடல் கல்வெட்டாக அதை செய்திருக்கிறான். இப்படி பல செய்திகளை உள்ளடக்கியதாக இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லாம் கிடச்சிருக்கு. இன்னொன்று குறிப்பாக சொல்லணும்னா, பெரிய புராணம் தோன்றியது பன்னிரெண்டாம் நூற்றாண்டு என்று சொல்லுவார்கள். அந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை ஒரு தொகையாக வைத்து வழிபடுவது என்ற வழக்கம் விரிவடைந்திருக்கிறது. அந்த வழக்கத்தின் அடிப்படையிலே இந்த கோயிலிலே, திருமறைநாதர் கோயிலிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் சிற்பங்களாக வரிசையாக வைத்திருக்கிறார்கள். அந்த சிற்பங்களுக்கு மேலாக அவருடைய பெயர்களை பொறித்திருக்கிறார்கள். இன்றைக்கி அந்த சிற்பங்களெல்லாம் மாறிவிட்டன, வேறு புதிய சிற்பங்களை வைத்து விட்டார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் பழமையான கல்வெட்டு, பதிமூணாம் நூற்றாண்டு கல்வெட்டுகளாக அறுபத்தி மூன்று நாயனார்களுடைய பெயர்களையும் சொல்லுகின்ற கல்வெட்டுகளாக அங்கே இருக்கின்றன. அதற்கு அடுத்து ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருடைய வெற்றியை கொண்டாடுகின்ற வகையில் இந்த ஊரிலேயே ஒரு ஆரம்ப பள்ளிக்கு மத்தியில் ஒரு நினைவு தூண் ஒன்றை இந்த ஊர் மக்கள் நிறுவியிருக்கிறார்கள். ஆக தொடர்ந்து இந்த ஊர் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டு கால வரலாற்றை உடைய ஊராக திருவாதவூர் இருந்திருக்கிறது என்பதற்கு இந்த கல்வெட்டுகளெல்லாம் ஆதாரமாக இருக்கின்றன.
தம்பி வாங்க சொல்லு. இந்த இடத்துக்கு உங்க கூட தான் சொல்கிறாங்க, எனக்கு எப்படி
என்னவா எந்த இடத்துல? அங்கிட்டு தான் இங்கே நிற்கிறோம்.
கல் தூண் தாங்க இருக்குது.
ஏய் அந்த தூணுதாயாப்பா.
தெரியல, அவங்க அவரை கேட்டால் தெரியும்.
யாரு?
சிங்கத்தை சிங்கத்தை கேட்கணுமியா எங்க இருக்குன்னு.
சிங்கத்தை அவங்கள தான் கேட்கணும்.
இந்த வராருல்ல.
இந்த.
இந்த மாமா அங்கே கூட ஒரு தூண் இருந்துச்சு.
என்ன ஸ்கூல்?
எனக்குள்ள
எங்கே ஸ்கூல்லையே மண்டபம்லாம் இருக்கு.
இல்லை இல்லை தூணு தூணு அது எங்கே இருக்கு இப்போ?
ஆ ஆமாம் ஆமாம், இந்த இருந்துச்சு.
இல்லை.
தெரியலையே எங்கே தூக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
வரலாற்று மாணவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி என்ன என்று கேட்டால், தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் பிராமி கல்வெட்டுக்களிலே காலத்தால் மூத்ததாக கிமு மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு என்று கருதப்படும் அந்த பிராமி கல்வெட்டு இருக்கும் குகைத்தளம் அண்மை காலமாக அழிக்கப்பட்டு வருகிறது. அதனுடைய மிக அரு வரைக்கும் குவாரி என்று சொல்லக்கூடிய கற்பாறைகளை உடைத்து கொண்டு வந்து போட்டிருக்கிறார். அது பக்கம் நெருங்கவே முடியாத அளவு இருக்குது, முன்பக்கமாக நெருங்கவே முடியாது. மிக விரைவிலே இந்த குகைத்தளம் அழிந்து விட்டால் மிக அரிய ஒரு வரலாற்று ஆவணம் என்றால் கிமு மூன்றாம் நூற்றாண்டிலே தமிழனுக்கு எழுத்து இருந்தது, எழுத்து வடிவத்தை தமிழன் அறிந்திருந்தான் என்று சொல்லக்கூடிய அந்த அரிய ஆவணம் அழிந்து போகுமோ என்ற கவலை நமக்கு இருக்கிறது.